Hello friends, welcome to En Veettu Samayal. இன்னைக்கு நம்ம கிச்சனில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். நான் சோள உப்புமா செய்ய போகிறேன். அதுக்கு வெள்ளை சோளத்தை நேற்று நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல குக்கரில் போட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கேரட், தேங்காய், பீன்ஸு. தேங்காய் வந்து துருவி போடணும், அதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். சோளம் வெந்துட்டு வேக வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் ஹீட் ஆறட்டும். நாம் அதுக்குள்ளே காய்கறிலாம் வதக்கிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இங்கே கடுகு உளுந்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் பொரியட்டும். கடுகு கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், பீன்ஸு ஒரு நாலஞ்சு பீன்ஸு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கேரட் ஒரு கேரட்டு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை. காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். காய் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம ஊர் ஷாப்பில் இன்னைக்கு BEETROOT MALT செய்ய போகிறோம். அதுக்கு பீட்ரூட் வாங்கி வச்சுருக்கோம். இந்த தோல்லாம் முதல்ல சீவி எடுத்துடலாம். அவங்க தோல் சீவி எடுத்து கொடுக்குறாங்க. நான் இப்போ கட் பண்ண போறேன். இது எல்லாத்தையும் அரைக்க போகிறோம். இந்த மால்ட்டுக்கு தேவையான முந்திரி, பாதாம், ஏலக்காய். இங்கே பீட்ரூட் அரைச்சாச்சு. சர்க்கரை சேர்த்தாச்சு. சார் கிண்டிட்டு இருக்காரு. இப்போ
ம்.
இப்பதான் பக்குவம் வர ஆரம்பிக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டி பட்டனா நம்ம அந்த நட்ஸை போட்டுடலாம்.
ம்.
வந்துடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச முந்திரி பாதாம்லாம் போட்டுடலாம்.
போட்ட உடனே வாசனையை பாரு, எப்படி எப்படி இருக்கு வாசனை. ரெண்டு நிமிஷம் அப்படியே கீழே ஆஃப் பண்ணட்டுமா?
அடுப்பு ஆஃப் பண்ணிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுற வரைக்கும் இதை கிண்டி விடணும்.
ஓ.
அவ்வளோதான் முடிஞ்சது ப்ராசஸ்ஸு. இப்போ BEETROOT MALT காய வச்சிருக்கோம். இது காஞ்ச உடனே நாளைக்கு மிக்சியில போட்டு அடிச்சோம்னா அது வந்து பொடி ஆயிடும். அவ்வளோதான். மறுநாள் காலையில் பாருங்கள், BEETROOT MALT மிக்சியில் அடித்த பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படியே பேக் பண்ணிட வேண்டியதா. சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த BEETROOT MALT வேணுங்கிறவங்க நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், சோளம் வெந்துடுச்சு அப்படின்னு. வெந்துடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே நல்லா இதாக இருக்குது. இதை இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு வந்துடுறேன். காயெல்லாம் நல்லா வந்துடுச்சு. இப்போ இந்த வடிகட்டின சோளத்தை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். சோளா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்டாகவும் வச்சுக்கலாம், இல்லை சாயங்கால நேரத்தில் டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே காலையிலேயே ஊற வச்சிட்டோம்னா சாயங்காலம் வேக வச்சு அப்படியே டிஃபனாக செஞ்சு கொடுத்துடலாம். இது கூட துருவுனா தேங்காவை சேர்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சோளா உப்புமா. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். டெய்லி இட்லி, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது. சோள உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரா இருக்குது. நீங்க காலையில செய்யறதா இருந்தா முதல் நாள் நைட்டே நீங்க ஊற வச்சிடணும். சாயங்காலம் செய்யறதா இருந்தா நீங்க காலையில ஊற வச்சா போதும். அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டீங்கன்னா நல்லா வெந்துடுது. சோளம் வந்து நல்லா வெந்துடுது. சூப்பரா இருக்கு.
நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye friends. நம்ம ஊர் ஷாப்ல இப்ப new year and Pongal offer போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரம், எண்ணூறு, ஐநூறு இந்த ரேஞ்சில் பொருட்கள் வாங்குறவங்களுக்கு நாங்கள் கிஃப்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவையான பொருட்களை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பார்க்கலாம். Bye friends.